அங்க வாங்க, சிம்பிளான தட்டப்பயிர், நாட்டு தட்டப்பயிர் கிரேவி எப்படி குக்கரில் பண்ற பண்ணலாம்னு பார்க்கலாம். நான் வந்து தட்டப்பயிர் ஒரு டம்ளர் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அரிச்சு, கல் இல்லாம அரிச்சு க்ளீன் பண்ணி அதுக்கு ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் எடுத்து வச்சிருக்கேன். உள்ள போட தேவையான அளவுக்கு உப்பு, பத்து வரமிளகா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லி மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம இது கூட இதெல்லாம் போட்டுக்கலாம். தட்டப்பயிர் கூட சீரகம், உப்பு எல்லாமே போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு நெய் நெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம், ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றினதுக்கப்புறம் கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் ஒரு ஒரு சிட்டிகை போட்டுக்கோங்க. போட்டு இப்போ குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு நாலு விசில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் தாளிச்சுக்கலாம். இதுல இதை மூடி போட்டு தட்டப்பயிர் பாருங்க, மூடி போட்டு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இந்த தட்டப்பயிர் நாட்டு தட்டப்பயிர்னால மூணு விசில் வெந்துரும். ஒவ்வொரு தட்டப்பயிர் நாலு விசில் அஞ்சு விசில் விடணுமா இருக்கும். நீங்க அதை பொறுத்து நீங்க விட்டுக்கோங்க. எடுத்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். நாலு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் தாளிச்சு போட்டு பார்க்கலாம். ஓகே வாங்க, தட்டப்பயிர் மூணு விசில் வந்துருச்சு பாருங்க. மூணு விசில் விட்டு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா வந்துருக்கு. அதுக்கு தாளிச்சு கொட்டிக்கலாம். தேவையான பொருட்கள் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன். நல்லா பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு எடுத்து நல்லா நிறைய கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க பெரிய வெங்காயம் சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஒரு இருபது போட்டீங்கன்னா அந்த வெங்காயம் எவ்வளோ நிறைய போடுறீங்களோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, இதுக்கு தேவையான நீங்க எண்ணெய் விட்டுக்கலாம். நான் நெய் விடுறேன். நெய் விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். பாருங்க, நல்லா தட்டப்பயிர் நல்லா இங்க பாருங்க, அமுத்துனா நல்லா வெந்திருக்கு. இது அப்படியே கரண்டியில கொஞ்சம் அப்படியே கடைஞ்சுக்கோங்க. ஒன்றா ரெண்டா ஃபுல்லாக கடைய வேண்டாம். ஒன்றா ரெண்டா படி அமுத்துனீங்கன்னா அது கடைஞ்சிரும். நெய் காஞ்சிருச்சு. அதுக்கு வெங்காயத்தை போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்ச போது ஆல்ரெடி இதில் வந்து தட்டப்பயில வந்து நம்ம சீரகம் இதெல்லாம் போட்டு வரமிளகா எல்லாம் போட்டுருக்கோம். நல்லா வெங்காயத்தை கொத்தமல்லி தழை கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சு எடுத்துட்டா போதும். நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம அதுக்குள்ள தட்டப்பயிர்லேயே நான் உப்பு போட்டு வேக வச்சிருக்கேன். இது வணக்கிறதுக்குள்ள நம்ம வந்து தட்டப்பயிர் நல்லா மசிச்சுக்கலாம் அந்த கரண்டிலேயே. பாருங்க, நான் கடையிறதை விட நான் மிக்சியில் ஒரே ஒரு சுத்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நீங்க கரண்டியே வச்சு இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேட்டாக லேட்டாகும் சொல்லிட்டு நான் மிக்சி ஜார்லேயே போட்டு பாருங்க ஒரே சுத்து விட்டு எடுத்துருக்கேன். வெங்காயம் வணங்கணும், இதை போட்டு நம்ம கலரிக்கலாம். பாருங்க, கடைஞ்ச தட்டப்பயிரை நம்ம வெங்காயம் வணங்கிச்சு, பாதி வணங்கணும்னே நம்ம இதில் கொட்டிக்கலாம். இது சிம்பிளாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதை நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த தட்டப்பயிர் குழம்பு நம்ம குக்கர்லேயே சிம்பிளாக இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வச்சிடலாம். விசில் மட்டும் வந்துச்சுன்னா போதும். பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். போய் ரைஸில் அப்படி போட்டு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ இருக்கு. சப்பாத்திக்கு சப்பாத்திக்கு ரைஸ்க்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காம்பினேஷன் நல்லா இருக்கும். தட்டப்பயிர் கடையல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. பாருங்க, இது வந்து நல்லா கடையக்கூடாது. இப்போ இந்த ஒன்றா ரெண்டா இப்படி கடையிறதா அவ்வளோ ரைஸில் போட்டு பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ நல்லா இருக்கும். அதே மாதிரி வெங்காயம் நல்லாவும் வணங்கக்கூடாது. பாதி வணங்கினா போதும். நான் பெரிய வெங்காயம் தான் போட்டு, சின்ன வெங்காயம் இருந்தால் போட்டீங்கன்னா அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிரேவிக்கு வந்து தக்காளி தேவையில்லை. தக்காளி இல்லாமல் இந்த கிரேவி நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது குக்கர்லேயே தட்டப்பயிர் சீரகம் மல்லி இதெல்லாம் போட்டு வரமிளகா உப்பு எல்லாம் போட்டனால நல்லா அதுலேயே நெய் ஊற்றி நல்லா மூணு நாலு விசில் எடுத்தோன்னே அதுலேயே நல்லா மணமாகவும் தட்டப்பயிர் நல்லா டேஸ்ட்டாகவும் வெந்துடும் சாப்பிட்டா. பாருங்க, எவ்வளோ டேஸ்ட்டான தட்டப்பயிர் கிரேவி ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகேங்க, பாய்.